Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாழக்கா பஜ்ஜி தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு மாவு ரெடி பண்ணிப்போம். ஒரு 4 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு, பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியமான பக்குவத்துக்கே கரைச்சி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் விட்டுருங்க. இப்போது ஒரு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நீளமாக வேணாலும் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் பாதியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்ச மாவில் ஸ்லைஸ் பண்ணியிருக்கிற வாழைக்காயை ஒன்று ஒன்றா அப்படியே நனைச்சி நனைச்சி அப்படியே எண்ணெயில் விட்டுக்கோங்க. வாழைக்காயை எண்ணெயில் விடும்போது அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா சட்டுன்னு கலர் மாதிரி கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா மாவை தொட்டு தொட்டு அதில் விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே மாவை திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பஜ்ஜியாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பஜ்ஜி நல்லாவே வெந்து வந்தாச்சு. எண்ணெயெல்லாம் வச்சுட்டு அப்படியே வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீதம் உள்ள வாழைக்காயும் இந்த மாதிரி மாவில் தொட்டு தொட்டு அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. இது கூட தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியதுதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.